அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான். அவன் எல்லாமே.
அதாவது 22 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில அவர் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. பல பல பரிமாணங்கள் கதாபாத்திரங்கள்ல நம்ம எல்லாரையுமே என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. And he will continue to do so in different facets. இன்னைக்கு இந்த மேடையில உங்க முன்னாடி ஒரு டிரெக்டரா ஒரு ப்ரொடியூசரா அவர் வந்து அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னா it is not an easy thing, it is not an easy task. But இன்னைக்கு அவர் வந்து இவ்வளோ வளர்ந்திருக்காரு, he is confident enough to take on the cinema world அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம், ஒரு மூல காரணம் இருக்காங்க. முதல் நாள்ல இருந்து என்னுடைய பையன் நல்லா வளருவான், ஒரு பெரிய ஸ்டார் ஆவான், ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்கா வாழ்வான் அப்படின்னு ஒருத்தவங்க அங்க நினைச்சிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. And I'm sure she is extremely proud of her son right now. So இந்த ஒரு தருணத்துல the man of the moment, the man behind Ravi Mohan Studios, உங்களுடைய பலத்த கரகோஷங்களுடன் let's welcome the man himself, Ravi Mohan. அழகான நிகழ்வு இந்த மேடையில நடக்க போகுது, நம்ம எல்லாருமே பார்க்கவே. அதை நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க.
இந்த ஒரு நல்ல நேரத்தில் இன்னொரு சின்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கு. அது நீங்கள் பார்க்கும் போது தெரியும், இல்லை நானே சொல்லிடுறேன். எல்லாமே ட்ரை பண்ணோன்ற ஆசைன்னு சொல்லி நான் வீடியோவில் சொன்னேன். அதனால இதையும் ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு நானாக நினைக்கல, நம்ம கெனிஷா தான் சொன்னாங்க, உன்னால் இது முடியும்னு ஒரு சில விஷயம் சொன்னாங்க. எனக்கு இதில் பழக்கமே இல்லை, நான் யோசிச்சது கூட கிடையாதுன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உன்னால் லிரிக்ஸ் எழுத முடியும் அப்படின்னாங்க. ஸோ நான் ஒரு லிரிசிஸ்டாக ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கேன். இந்த சாங் கெனிஷா வந்து சொல்லும் போது அவங்க அவங்க அம்மாவை பற்றி ஒரு சாங் எழுதணும்னு சொன்னாங்க. நான் எங்கள் அம்மாவை நினச்சி ஒரு சாங் எழுதினேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தோம், அம்மான்றது வந்துட்டு ஒரு எமோஷன், அது எல்லார் அம்மாவுக்காகவும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் அம்மா song. Kenisha, please join me on stage. So என்னை ஒரு லிரிசிஸ்ட் ஆக்குனது இவங்க தான் இப்போதைக்கு. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு சாங், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ஆரம்பிக்கட்டுமா? சரணமா பல்லவியா என்ன வேணும்?
ஸோ உங்களுடைய வார்த்தைகளுக்கு இவங்க உயிர் கொடுத்திருக்காங்க. She has sung the song இல்லையா?
யா, அவங்க பாடின பாட்டு.
And composed the music.
Yeah, she is composed the music and she sung the song.
Okay. Okay.
அம்மாவுடைய பையனுடைய குழந்தையுடைய, நான் பையன்றதுனால அப்படி சொல்லிட்டு அம்மா பார்த்த உடனே ஒரு குழந்தையினுடைய ஒரு உறவு எங்கே ஆரம்பிக்குதுன்னா கருவிலேருந்து ஆரம்பிக்குது. அந்த லிரிக்கை எடுத்துட்டு கருவாக இருந்தேனே உருவை நீ தந்தாயே அப்படின்ற லிரிக் நான் எழுதினேன். நீங்கள் பாடினா நல்லாயிருக்கும். அம்மாவுக்கு நேற்றுக்கு பர்த்டே, இது உங்களுக்கான கிஃப்ட் அம்மா. இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க ப்ளீஸ்.
அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான். அவன் எல்லாம்.